முன்னாடி போனா கடிக்கும், பின்னாடி போனா உதைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக கழுதை அல்லது குதிரையோட குணாதிசயத்தை சொல்றதுக்கு இதை சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் சில பிரச்சனைகள் நம்ம அதை எப்படி கையாண்டாலும் ஏதாவது ஒரு புது பிரச்சனையை நமக்கு உண்டு பண்ணி ஒரு சேதத்தை கொண்டு வந்துடும். அதனால சில பிரச்சனைகளை நம்ம கையாளும் போது அந்த பிரச்சனையோட தன்மையும் அதோடைய பின் விளைவுகளையும் நல்லா யோசித்து அப்புறம்தான் ஒரு முடிவெடுக்கணும். இதுக்கு நம்ம சில அனுபவஸ்தர்கள் கிட்ட நம்ம அறிவுரையும் கேட்டுக்கலாம். ஆனால் நம்ம கவனமாக செயல்படணும். இல்லைன்னா கடியும் உதையும் தான் வாங்கணும்.